ஹாய், வணக்கம். குட் ஈவினிங், குட் ஈவினிங்க எல்லாருக்குமே வணக்கம். ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஓகே, ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஆடியோ வீடியோ கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஓகே தானே? ஸோ ஆடியோ வீடியோ ஸோ கிளியராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஓகே, சரி, ஓகே, நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். ஸோ அதே மாதிரி எஸ்ஐ எக்ஸாம் ரிசல்ட் வந்து முந்தானத்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல அடுத்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணாலும் வரலாம், கரெக்டா? ஸோ அதுக்கு கொஞ்சம் ரெடி ஆகிக்கோங்க. இன்னும் நிறைய வேக்கன்சியோட வரப்போகுது. ஓகே, ஸோ கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கோங்க. சரிங்க, சரி, ஓகே, நம்ம டாபிக் உள்ள போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் நம்ம அடால ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ரெஃபரல் கோடான ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் டெஸ்ட் சீரியஸ் வந்து ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா Y nine zero four S அப்படிங்கிற கோடை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா? அதாவது இது எல்லாமே வந்து one year validity. Okay, so one இயருக்கு உங்களுக்கு அன்லிமிட்டெட் பேட்ச், அன்லிமிட்டெட் அக்சஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு டிஎன்பிசி மெகாபேக் அப்படிங்கிறது மூணு கேட்டகரி ஓப்பன் ஆகும். அதே தமிழ்நாடு மெகாபேக் அப்படிங்கிற கிட்டத்தட்ட ஆறு கேட்டகரி ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. Okay, so at the same time வந்து குரூப் டூ ஏக்கான பேட்ச் வந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ குரூப் டூ குரூப் ஃபோருக்கான பேட்ச் வந்து இது செப்டம்பர் இருபத்தஞ்சு கிடையாது. ஓகே, ஸோ இது வந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி, கரெக்டுங்களா? ஓகேவா, அக்டோபர் ஒன்பதாம் தேதி இதை ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ அதே மாதிரி காக்கி சட்டை எஸ்ஐ பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினாறாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே, அக்டோபர் பதினாறாம் தேதி காக்கி சட்டை அப்படிங்கிற எஸ்ஐ பேட்சும் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டா நம்ம ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம மூவ் பண்ணிடலாமா? ம் ஓகே, உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் டிஸ்பிளே ஆயிருக்கா? உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் டிஸ்பிளே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இது கரெக்டாக மேட்ச் பண்ணி பாருங்க. Which one of the following is not correct அப்படின்னு நான் இங்கே வந்து கேட்டிருக்கேன். எது க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள சாரி கீழே சாரி கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் எது சரியானது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். கரெக்டுங்களா? ஓகே, ஸோ இதுக்கு ஆன்சர் என்னங்க? விஜயகுமார் வணக்கம். Good evening, good evening Vijayakumar அவர்கள். ஓகே, ஓகே, ஸோ அதே மாதிரி இதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா audit report audit report is not placed in the state legislative. அதாவது சிஏஜி அப்படிங்கிறது நம்ம சென்ட்ரலுக்கு மட்டும்தான் யோ யோசிச்சிருப்போம், கரெக்டா? ஆனா ஒரு ஸ்டேட்டோட ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனால் ஸ்டேட்டுக்குமே வந்து சப்மிட் பண்ணணும். ஓகே, ஸோ அப்போ இதுக்கு வந்து எது தவறானது? ஆப்ஷன் சி, கரெக்டுங்களா? ஸோ ஆடிட் ரிப்போர்ட் அப்படிங்கிறது not placed in the state legislative அப்படிங்கிற option C is the wrong answer. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. The first secretary general of SAARC. சார்க்கோட first secretary யாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கேட்டிருக்கேன். யாருங்க சார்க்கோட first secretary general? Okay, South Asian Association for Regional Cooperation அப்படின்னு வந்திருக்கணும் சார்க்கு. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் சேர்மன் யாரு, கரெக்டுங்களா? ஃபர்ஸ்ட் செக்ரட்டரி ஜெனரல் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அபுல் ஹாசன், கரெக்டுங்களா? ஸோ அபுல் ஹாசன் அப்படிங்கிறது இதுக்கு வந்து கரெக்டான பதிலும் கூட. ஓகே, ஸோ இந்த சார்க் அப்படிங்கிற அமைப்பு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் எப்போ ஆரம்பிக்கிறாங்க? நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல. ஓகேவா? நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல சார்க் அப்படிங்கிற ஆர்கனைசேஷன் வந்து ஆரம்பிக்கிறாங்க. South Asian Association for Regional Cooperation, okay, SAARC அப்படின்னு கொண்டு வராங்க. இதுல யார் யாரெல்லாம் மெம்பரா இருக்காங்க? Afghanistan, Bangladesh, Bhutan, India, Maldives, Nepal and Pakistan, Sri Lanka. ஓகேவா? ஸோ இங்க வந்து யார் யார் மெம்பரா இருக்காங்கன்னு இதை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் செக்ரட்டரி ஜெனரல் யாருன்னா அபுல் ஹாசன், கரெக்டுங்களா? ஸோ ஆன்சர் பி அப்படிங்கிறது கரெக்ட். ஓகே, சூப்பருங்க. ஸோ அது மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்க, அதாவது எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸ் அப்படிங்கிறது எங்க இருந்து காப்பி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகே, ஸோ எமர்ஜென்சி எமர்ஜென்சி அப்படிங்கிறது எங்க இருந்து காப்பி பண்ணியிருக்கோம்? சூப்பருங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா Government of India nineteen thirty five, கரெக்டுங்களா? ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து சஸ்பெண்ட் ஆகுறது எங்க? ஜெர்மனி. ஓகே, நான் ஆல்ரெடி இதை வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எமர்ஜென்சி அப்படிங்கிறது Government of India nineteen thirty ஃபைவ்லேருந்து காப்பி பண்றாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி suspension of fundamental rights during the national emergency, இதுதான் எங்க ஜெர்மனில இருந்து காப்பி பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ தான் correct. Okay, A is the correct answer. So அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்க, அதாவது நம்ம கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டது யாரு? பார்லிமெண்டா, இல்ல அப்படின்னா லோக்சபாவா, டிராஃப்டிங் கமிட்டியா, இல்ல கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியா? யாரு நம்மளோட டிராஃப்டிங் சாரி நம்மளோட கான்ஸ்டிடியூஷனை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கேட்டிருக்கேன். ஓகே, யாருங்க அடாப்ட் பண்ணது? ம் சூப்பருங்க. இதை யாரு அடாப்ட் பண்ணிக்கிட்டது? Constitution assembly. Okay, அரசியல் நிர்ணய சபை. ஏன்னா அரசியல் நிர்ணய சபை இது வந்து நம்ம அடாப்ட் பண்ணிக்கிட்டது எப்போ? Nineteen forty nine November twenty சிக்ஸ்ல. கரெக்டுங்களா? எப்போ அடாப்டடு அடாப்டட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Nineteen forty nine November twenty six. கரெக்டுங்களா? ஸோ அப்போ November twenty six nineteen forty நைன்ல அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இது அந்த டைம்ல யார் இருந்தாங்க? பார்லிமெண்ட் இருந்துச்சா, லோக்சபா அப்படின்னு இருந்துச்சா? டிராஃப்டிங் அப்படி நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல உருவாக்குறாங்க. ஸோ அப்போ யாரு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, யாரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி. ஓகே, அரசியல் நிர்ணய சபையால் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கரெக்டுங்களா? ஓகே, ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்க, அடிப்படை உரிமைகளின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். Okay, so main object of the fundamental rights. Fundamental ரைட்ஸோட main object என்ன? ம் ஆக்சுவலா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கிறது என்ன வரும்? ஒருத்தங்களோட ஃப்ரீடம் ரைட்ஸு, ஈக்குவாலிட்டி ரைட்ஸு, இதை பத்தி தான் பேசும். கரெக்டா? எங்கேயாச்சும் ஜுடிஷியல் ரைட்ஸை பத்தி பேசுதா? நீங்களே சொல்லுங்க. ஜுடிஷியல் ரைட்ஸை பத்தி எங்கேயாச்சும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல பேசுறாங்களா? கிடையாது. கரெக்டுங்களா? ஸோ அதே மாதிரி சமதர்ம சமுதாயத்தை ஏற்படுத்துவது. ஸோ சமதர்ம சமுதாயத்தை பாருங்க, promote a socialist pattern of society. Social பேட்டர்னை வந்து கிரியேட் பண்றது எதுல சொல்லியிருக்காங்க? டிபிஎஸ்பில தான் சொல்றாங்க. கரெக்டா? ஸோ அதாவது சோசியல் பேட்டர்ன் பிரின்சிபல், அதாவது சோசியல் பிரின்சிபல் அப்படின்னு தனியாவே ஒரு பார்ட்ஸே இருக்கு. எதுல? டிபிஎஸ்பில நாலு கேட்டகரியில ஒன் ஆஃப் the கேட்டகரியா வரும். ஸோ அப்போ அதுவுமே எங்க வந்திருக்கணும்? டிபிஎஸ்பில தான் வரும். ஸோ அப்போ இதுல எது கரெக்டு? இண்டிவிஜுவல் ரைட்ஸ். கரெக்டுங்களா? ஸோ இண்டிவிஜுவல் ரைட்ஸை வந்து என்ஷூர் பண்றது. கரெக்டுங்களா? ஸோ அப்போ தனி மனித சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவது. ஓகே, சூப்பர் சூப்பருங்க. ஸோ அது மாதிரி நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு வந்து விடுங்கள். ம் அடுத்த கொஸ்டினுக்கு வந்துடுங்க. Article two forty three C of the Indian Constitution deals with which of the following one அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஓகே, ஸோ அதே மாதிரி இங்கே வந்து option two forty three C சொல்றது எதுனா சூப்பருங்க, composition of the Panchayat Raj. கரெக்டா? So composition of the Panchayat Raj அப்படிங்கிறது கரெக்ட். ஓகே, ரிசர்வேஷன் அப்படிங்கிறது தான் என்னது? ஆர்டிகல் டூ ஃபார்ட்டி த்ரீ டில வந்து பேசுவாங்க. கரெக்டா? இது டூ ஃபார்ட்டி த்ரீ ஏ கிராம சபா அப்படிங்கிறது டூ ஃபார்ட்டி த்ரீ ஏ, இது டூ ஃபார்ட்டி த்ரீ பி, சரி சி காம்போசிஷன். கரெக்டுங்களா? அதே மாதிரி ரிசர்வேஷன் அப்படிங்கிறது டூ ஃபார்ட்டி த்ரீ டி. கரெக்டா? இது டூ ஃபார்ட்டி த்ரீ இ. கரெக்டுங்களா? இ. சூப்பர். ஸோ அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் என்ன? டூ ஃபார்ட்டி த்ரீ சி அப்படிங்கிறது ஆப்ஷன் சி தான். சிக்கு சி அப்படிங்கிறது கரெக்ட். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, the first vice chairman of the NITI Aayog. நிதி ஆயோக்கோட ஃபர்ஸ்ட் வைஸ் சேர்மன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கேட்டிருக்கேன். சூப்பர் சூப்பருங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்துருங்க. The first vice chairman யாரு? நிதி ஆயோக்கோட ஃபர்ஸ்ட் வைஸ் சேர்மன்.
ம் சூப்பருங்க மகிழினி அவர்கள். எஸ், அரவிந்த் பனகாரியா கரெக்டா? ஸோ அரவிந்த் பனகாரியா அவர்கள் வந்து the first deputy chairman. Okay, எதுக்கு? நிதி ஆயோக்கோடு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல கரெக்டுங்களா? டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல அரவிந்த் பனகாரியா அவர்கள் ஃபர்ஸ்ட் டெபுட்டி சேர்மனாக இருந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்முடைய லாஸ்ட் கொஸ்டின், சாரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஃபைவ் ஃபிஃப்டீன் வரைக்கும், ஏன்னா அடுத்த கிளாஸ்க்கு வந்து தெய்வம் வந்துடுவாங்க. ஸோ அதனால நம்ம சீக்கிரமாக முடிக்கணும். சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டியூட் அங்கே எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நான் இங்கே வந்து கேட்டிருக்கேன். மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள இடம். ம் சூப்பருங்க, சென்னை கரெக்டா? லெதர் ரிசர்ச் இன்ஸ்டியூட் அப்படின்னு தான் நம்ம இங்க வந்து கேட்டிருக்கோம். ஸோ இது எங்கே இருக்கு அப்படின்னா சிப்பட் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டா? சிப்காட் அப்படிங்கிறது கிண்டில இருக்கு. ஓகே, கிண்டில சிப்பட் அப்படிங்கிறது தோல் ரிசர்ச் இன்ஸ்டியூட் அப்படிங்கிறது இங்க நம்ம பிளாஸ்டிக்குமே இங்க இருக்கு. கரெக்டுங்களா? ஸோ கிண்டில தான் இருக்கு. ஸோ சென்னை தான். கரெக்டுங்களா? ஸோ சென்னை அப்படிங்கிறது கரெக்டுங்க. ஸோ அது மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த ரோஹிங்கியா அப்படிங்கிற அகதிகளை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. கரெக்டா? ஸோ மைனாரிட்டிஸ் ரோஹிங்கியா அப்படிங்கிறது மைக்ரேட் ஆயிருப்பாங்க அகதிகள். ஸோ இவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு நம்ம இங்க வந்து கேட்டிருக்கோம். ஓகேவா? ரோஹிங்கியாக்கள் எந்த நாட்டின் சிறுபான்மையினர்? ஓகே, ஸோ மியான்மருங்க. கரெக்டா? சியா சன்னி அப்படிங்கிறது முஸ்லீம்ல ரெண்டு பிரிவினருக்கு இடையில பிரச்சனை வந்துடும் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல செவன்டீன் எயிட்டீன்ல. கரெக்டா? சியா சன்னி. ஸோ அதுல வந்து சியா அண்ட் சன்னி பிரிவினர் ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை இல்லை. அதுல ஒருத்தங்க ரோஹிங்கியா அப்படிங்கிற இன மக்கள் வந்து இந்தியாவுக்குலாம் மைக்ரேட் ஆவாங்க. கரெக்டுங்களா? அப்பதான் இதை வந்து தடுக்கிறதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் நார்த் ஈஸ்ட்ல நிறைய ஸ்டெப் எடுப்பாங்க. ஸோ அதுதான் ரோஹிங்கியா அப்படிங்கிறவங்க. கரெக்டுங்களா? ஸோ இப்போ ரோஹிங்கியா அப்படிங்கிறவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னா மியான்மர். ஓகேவா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்முடைய லாஸ்ட் கொஸ்டின். ஓகேவா? நம்முடைய லாஸ்ட் கொஸ்டினும் கூட one nought one amendment act என்னது? இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். நூத்தி ஒன்னாவது சட்ட திருத்தம் எதை பற்றி பேசுகிறது?
ம் நூத்தி ஓராவது சட்ட திருத்தம் எதை பற்றி பேசுகிறது? ஓகே, சூப்பருங்க. ஜிஎஸ்டி அப்படிங்கிறது கரெக்ட், கரெக்டுங்களா? ஸோ ஜிஎஸ்டி அப்படிங்கிறது நூத்தி ஒன்னாவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட். அதே மாதிரி நேஷனல் கமிஷன் ஃபார் ஓபிசி இருக்கு பார்த்தீங்கன்னாங்க, பிசி. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி ரெண்டாவது amendment act. So national judicial appointment commission இது ninety ninth amendment act. So S C எஸ்டிக்கான reservation அப்படிங்கிறது நூத்தி நான்காவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட். அப்படியே வரிசையாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி அப்படிங்கிறது கரெக்ட். ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தாலே தெரியுது நூத்தி நாலு நூத்தி அஞ்சு அப்படியே வரிசையாக கொடுத்துருக்காங்க. கரெக்டுங்களா? ஸோ இந்த ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது நூத்தி நாலாவது சட்ட திருத்தம். ஓகேவா? அது மாதிரி நூத்தி மூணு அப்படிங்கிறது உங்களுக்கு எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன், நூத்தி ரெண்டு ஓபிசி கமிஷன், நூத்தி ஒன்னு அப்படிங்கிறது G S T, hundred Bangladesh border bill, அப்புறம் நைன்டி நைன் அப்படிங்கிறது நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன். கரெக்டுங்களா? ஸோ ஜிஎஸ்டி அப்படிங்கிறது கரெக்டுங்க. Okay, good evening good evening Kesavan அவர்கள் கரெக்டாக முடிகிற டைம்ல வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், உள்ள என்டர் ஆயிட்டீங்க. ஓகே, சரிங்க. ஸோ இப்போ நீங்க பார்த்த வரைக்கும் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிக்கோங்க. அட் the same time வந்து காக்கி சட்டை அப்படிங்கிற புதுசா எஸ்ஐ பேட்ச் அக்டோபர் பதினாறாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறோம். கரெக்டுங்களா? ஸோ இந்த பேட்ச் வந்து நீங்க ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ரெஃபரல் கோடான ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டுங்களா? ஸோ இல்லை சார் எனக்கு வந்து எல்லாமே வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஸோ மெகா பேக்கை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கரெக்டுங்களா? மெகா பேக் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா கிளாஸுமே ஓப்பன் ஆகும், வித் டெஸ்ட் சீரியஸும் ஓப்பன் ஆகும். கரெக்டா? ஸோ அது மாதிரி டெஸ்ட் சீரியஸ் நீங்க ஜாயின் பண்ண நினைச்சீங்கன்னா Y nine zero four S அப்படிங்கிற கோடை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து தமிழ்நாடு மெகா பேக். தமிழ்நாடு மெகா பேக் அப்படிங்கிறது உங்களுக்கு அன்லிமிட்டடா அன்லிமிட்டட் பேட்ச் அன்லிமிட்டட் அக்சஸ் கிடைக்கும். டிஎன்பிஎஸ்சி மெகா பேக் அப்படிங்கிறதும் அன்லிமிட்டடா உங்களுக்கு அக்சஸ் கிடைக்கும். ஓகே, ஸோ வித் ஒன் இயருக்கு. ஸோ யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ரெஃபரல் கோடான ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். Thank you. Okay, நன்றிங்க.